Hello friends, welcome to Nishanthi's kitchen. Nishanti's கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் Diwali wishes and also safe Diwali. Friends, இப்போ நம்ம ஒரு ஆல் டைம் ஃபேவரட் ஒரு சிம்பிளான ஒரு recipe பார்க்க போகிறோம். என்ன sweet நம்ம பார்க்க போகிறோம்னா gulab jamun. குலாப் ஜாமுனுக்கு தேவையான பொருட்களை நான் வந்து இன்க்ரீடியன்ஸை டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், அதில் செக் பண்ணிக்கங்க. இதில் வந்து இந்த அளவுகளை கரெக்டாக இதே அளவு ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜாமுன் பண்ணும்போது முக்கியமான ஒரு விஷயம், ஜாமுனுக்கான அந்த மாவு வந்து எப்படி நம்ம நீட் பண்ணி உருட்டி எடுக்கிறோம், நெக்ஸ்ட்டு அதை நம்ம பொரித்து எடுக்கிற கன்சிஸ்டன்சி, இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தேவையான அளவுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து மாவு வந்து தயார் பண்ண போகிறோம். ஜாமுன் மாவு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். ஃபுல்லாக தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. நான் வந்து இப்போ ஒரு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ரொம்ப தண்ணி தேவைப்படாது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 50 to 75 ml அவ்வளோதான் தண்ணி தேவைப்படும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வாங்கியிருக்கிற அந்த ஜாமுன் பவுடரை பொறுத்து பேஸ் மாறும். நெக்ஸ்ட்டு வந்து பிசைஞ்சிட்டு அந்த மாவு வந்து பிசையும் போதே கொஞ்சம் இறுக்கமாக பிசைஞ்சிடுங்க. அப்போ தான் அதில் கிராக்ஸ் வராமல் இருக்கும். ஜாமுன் வந்து ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ பிசைஞ்ச மாவுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அதை கொஞ்சம் நல்லா வந்து இந்த கிராக்ஸ் எல்லாம் இல்லாமல் வெடிப்புலாம் இல்லாமல் ஒரு நம்ம வந்து ஃபுல் ரவுண்டாக நம்ம வந்து இப்போ உருட்டுறோம். இப்போ இந்த மாதிரி தயாரானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக தேவையான சைஸ்க்கு நம்ம வந்து உருட்டி எடுத்துக்க போகிறோம். ஸ்மால் ஸ்மால் ரவுண்ட் சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுக்க போகிறோம். அந்த சின்ன உருண்டை எடுக்கும்போது கொஞ்சம் கையில் உள்ளங்கையில் வந்து ப்ரெஷர் பண்ணி கொஞ்சம் உருட்டி எடுங்க. அப்போ தான் வந்து ஊறினதுக்கப்புறம் ஜாமுன் வந்து சிதையாமல் அப்படி ஃபுல்லாக கிடைக்கும் நமக்கு. கையில் வந்து ஒரு கீ கொஞ்சோண்டு ஒரு 2 to 3 drops ghee grease பண்ணிவிட்டு நம்ம உருட்டி எடுத்தோம்னா நல்லா ஈஸியாக உருட்டலாம். இப்போ இது இந்த அளவுக்கு நான் சைஸ் வந்து உருட்டி எடுக்கிறேன். ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு 26ஓ 7ஓ வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் சின்னதாக உருட்டினா இன்னும் கொஞ்சம் ஒரு 5 to 6 உருண்டைகள் வந்து உனக்கு நமக்கு வந்து கிடைக்கும். இதுக்கப்புறம் வந்து ஒரு கடாயை வச்சு அதை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு அது உருங்கினதுக்கப்புறம் ஒரு 400 ml oil இதில் இப்போ ஊற்றுறோம். ml எண்ணெய் வந்து ஆயில் நார்மலான ஒரு சன்ஃப்ளவர் ஆயில் போட்டு அதை வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணுறோம். பக்கத்து ஸ்டவ்வில் நம்ம என்ன பண்ணுறோன்னா நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு சுகர் சொல்லியிருந்தேன் இல்லையா, 6 600 கிராம் சுகருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி 800 ml மட்டும் போடுங்க, அதுக்கு மேலே போட வேணாம். போட்டு அதை கொதிக்கணும். இந்த சுகர் சிரப்புக்கு வந்து கம்பி பதம் தேவையில்லை, ஜஸ்ட் அது மெல்ட் ஆகி கொஞ்சம் நல்லா பாயில் ஆனால் போதும். அதுதான் அதனுடைய பதம். ரொம்ப கெட்டியாயிடுச்சு, கொஞ்சம் கன்சிஸ்டன்சி கூடிடுச்சு அப்படின்னா அது கொஞ்சம் கெட்டியாயிடும். ஸோ அந்த இதுக்கு நமக்கு போக வேண்டியதில்லை. இப்போது ஒரு ஒரு உருண்டையாக போட்டுட்டு ஒரு 7-8 பால்ஸ் போட்டு இப்போ பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் நிதானமாக நம்ம பொரிச்சு இப்போ எடுக்கிறோம். உருண்டைங்களாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடணும். இடையில போட்டு நம்ம கிண்ட வேணாம், பால்ஸ் வந்து அப்படியே ஃபுல்லாக கிராக் ஆகும். இப்போ திருப்பி விட்டாச்சு. திருப்பி விட்டு வேக விடணும். உங்களுக்கு ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஸ்பூன் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து மாவு பிசைஞ்சு அதை எடுக்கிறதுல அது இருக்கும். சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு தான் பிசையணும். ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சால் பால்ஸ் கண்டிப்பாக வந்து பிரேக் ஆகும். ஊற விடும்போது அந்த முழுசாக அந்த கிராக்ஸ் இருந்துச்சுன்னா அது அப்படியே வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து உடஞ்சி உடஞ்சி வரும். ஸோ அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த ப்ரெஷர் பண்ணி கொஞ்சம் பிசையணும் மாவை. இப்போது சுகர் சிரப் வந்து கொதிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு உப்பு வந்து ஒரு 2 மில்லிகிராம் போட்டு அதை கலந்து விடுறோம். அப்போ சுகர் சிரப் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக போடுறது. ரொம்ப வேணாம், ஒரு 2-3 கல் உப்பு போட்டால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணியிருக்கு. அதை கொஞ்சம் திருப்பி விட்டுட்டு இப்போ எடுக்கலாம். இந்த அளவுக்கு கலர் வரும்போது நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட வேணாம், இதுக்கு முன்னாடியும் எடுக்க வேணாம். இதுதான் கரெக்டான பக்குவம். இதை இப்போது நம்ம எடுத்துடுறோம். எடுத்துட்டு அடுத்த செட்டையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு செட்டையும் நம்ம வந்து இப்போ போட்டு எடுக்கிறோம். போட்டுட்டு அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுங்க. தேவைப்படும் போது நீங்கள் ஸ்லோவும் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பாயில் ஆச்சு சுகர் சிரப்பு. இதில் வந்து நம்ம வந்து கார்டமன் மட்டும் ஆட் பண்ணால் போதும் ஃப்ளேவருக்கு. அதை நான் ஒரு மிக்சியில் வந்து கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சீனியோடு அரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அந்த தோல் இருக்கு இல்லையா, ஸ்கின், அந்த கார்டமன், அதோடைய இதை மட்டும் எடுத்துகிட்டு வெறும் பவுட்ரு மட்டும் போட்டாலும் போதும். பட் நான் அப்படியே ஃபுல்லாகவே எசன்ஸ்க்காக ஆட் பண்ணிட்டேன். ஒரு கிண்டிட்டு இப்போ சரியாக இருக்குது. இதை நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம பொரித்து எடுத்த பால்ஸை ஃபுல்லாக போடுறோம். எல்லாத்தையும் ஒரே டைம்லேயே போடுங்க. ஸோ அதுக்கு முந்தி நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ லேசாக ஒரு அதை டேப் பண்ண மாதிரி விட்டுட்டு மறுபடியும் ரெண்டாவது செட்டையும் கொட்டிட்டு ஒரு சின்ன ஒரு ஷேக் மாதிரி கரண்டியால் வச்சு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ரொம்ப வந்து சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டியை வச்சு மூடி வச்சிடலாம்.
ஃபுல் க்ளோஸ் பண்ணி மூடாதீங்க, ஈரம் வந்து ஃபுல்லாக இறங்கிடும் உள்ள. இன்னும் தண்ணி சிரப் வந்து ரொம்ப தண்ணியாயிடும். இப்போது ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்தோம்னா நம்மளுடைய gulab jamun சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியாக பெருசு பெருசாக ஜாமுன் ரெடியாகிருக்கு. இந்த ஜாமுன் எந்த வெடிப்பும் இல்லாமல் நல்ல கலரில் அருமையாக வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தீபாவளிக்கு மறக்காமல் ஜாமுன் செஞ்சு கொண்டாடுங்க. Happiness is home made. இந்த தீபாவளிக்கு மறக்காமல் ஜாமுன் செஞ்சு உங்களோட தீபாவளியை சேஃபாகவும் செக்யூராகவும் ஜாலியாகவும் கொண்டாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தென் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.